அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா பரக்காத்து. அன்பார்ந்த சகோதரர்களே, பெரியோர்களே, தாய்மார்களே, அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலாவுடைய சாந்தி சமாதானம் நம்ம அனைவரும் மீது உண்டாக்குமாக. நம்ம இன்னைக்கு பார்க்க இருக்கக்கூடிய தலைப்பு குல்ஹு அல்லாஹ் சூராவின் சிறப்புகள், பதினேழு சிறப்புகளை பற்றி பார்க்க போகிறோம். அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா தினசரியாக அதிகதியும் குல்ஹு அல்லாஹ் சூராவை, சூரத் இஹ்லாஸ் சூராவை ஓதி எல்லா பலனையும் அடையக்கூடிய நன்மக்களாக அல்லாஹ் நம்மை ஆக்கி புரிவானாக. أعوذ بالله من الشيطان الرجيم. فضل بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. صدق الله العظيم. وقال نبينا صلى الله عليه وسلم أفضل الدعاء الحمد لله أو كما قال رسول الله صلى الله عليه وسلم. வல்லவனை போற்றி ஒரு கோமா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை வாழ்த்தி அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலாவுடைய மாபெரும் கிருபையினால நம்ம எல்லோருக்கும் அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா பரக்கத்தான வாழ்க்கை, பரிபூர்ணமான ஈமானை தந்து நல்லா அமல் செய்யக்கூடிய தௌஃபீக்கை அல்லாஹ் நம்ம அனைவருக்கும் தந்தா புரிவானாக. ஏராளமான மக்கள் துவா செய்ய சொல்லிக்கின்ற எல்லோருடைய துவாக்களும் அல்லாஹ் கபூலாக்கி தருவானாக. ஆமீன். குல்ஹு அல்லாஹ் சூரா நம்ம எல்லாம் அறிவோம். அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலாவுடைய மிகப்பெரிய அவனுடைய ஏகத்துவத்தை பற்றி பேசக்கூடிய அந்த அத்தியாயம், அல்லாஹுக்கு பிடித்தமான அத்தியாயம், எல்லா சஹாபா பெருமக்களும் ஓதி அந்த நன்மைகளை அடையக்கூடிய அந்த அத்தியாயம், நம்ம எல்லாம் அறியக்கூடிய அத்தியாயம், அதிக அதிகமான நம்ம எல்லோரும் மனப்பாடம் உள்ள சின்ன சிறிய சூறாவான குல்ஹு அல்லாஹ் சூரா. அதிலே பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தபூக்கு யுத்தத்திலே முஆதிப்னு முஸ்னி அவங்க ஷஹீதாகின்றார்கள். ஷஹீதாகக்கூடிய நேரத்தில் அவங்க தொழுகை ஜனாசா தொழுகை வைக்கின்றார்கள். தொழுகை வைத்து சலாம் கொடுக்கின்ற பொழுது மொதல் சஃபில் எழுபதுனாயிரம் மலக்குமார்கள் அந்த ஜனாசா தொழுகையில் கலந்து கொண்டாங்க என்று பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹதீஸிலே குறிப்பிடுகின்றார்கள். சொல்லித் தருகின்ற பொழுது இந்த சிறப்பு எப்படி கிடைத்தது என்று பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஏனைய சஹாபா பெருமக்களிடத்திலே கேட்ட பொழுது அவங்க சொல்லுவாங்க, அந்த சஹாபி முஆதிப்னு முஸ்னி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்க அதிக அதிகமான குல்ஹு அல்லாஹ் சூரா ஓதிக்கொண்டே இருப்பாங்க. அந்த குல்ஹு அல்லாஹ் சூரா ஓதக்கூடியவங்க ஓதிக்கொண்டே இருப்பதன் காரணமாக அவங்களுக்கு அவ்வளோ மலக்குமாருடைய நண்பராக இருந்தாங்க, இந்த ஜனாசா தொழுகையை கலந்து கொண்டாங்க என்று அந்த சஹாபா பெருமக்கள் சொன்ன பொழுது பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதனால தான் அவ்வளோ சிறப்புகளை அந்த சஹாபிக்கு கிடைத்திருக்கிறது. மலக்குமார்களை எழுபதாயிரம் மலக்குமார் வந்து தொழுதாங்கன்னு சொன்னால், ஜனாசா கலந்து கொண்டாங்கன்னு சொன்னால், அது அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா அந்த குல்ஹு அல்லாஹ்வுடைய பரக்கத்து அவ்வளோ பரக்கத்து இருக்கிறது என்று நமக்கு பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி சஹாபா பெருமக்கள் மூலமாக கற்றுத் தந்தாங்க.
அப்படிப்பட்ட அந்த குல்ஹுவல்லாஹ் சூரா ஏராளமான சிறப்புகள் அதை நம்ம எண்ணி ஒரு பதினேழு சிறப்பான ஒரு சிறப்பை நம்ம அறிந்தோம் என்று சொன்னால் ஒருபோதும் நம்ம அந்த சூறாவை ஓதாமல் நம்ம நாள்கள் கழிந்து விடாது. ஏதோ நேரங்களை நம்ம வந்து அந்த குல்ஹுவல்லாஹ் சூறாவை ஓதி நம்ம அந்த சிறப்புகளை அடையத்தான் இன்ஷா அல்லாஹ் இந்த இந்த வீடியோவுக்கு பார்க்கக்கூடிய எல்லோரும் குல்ஹுவல்லாஹ் சூறா ஓதுவாங்க. அப்படிப்பட்ட சிறப்பு தான் பார்க்க போகிறோம். முதலாவதாக அது குல்ஹுவல்லாஹ் சூறாவை ஓதி நம்ம ஓதுகின்ற பொழுது ஒரு குல்ஹுவல்லாஹ் சூறா ஓதுனா பத்து ஜுசுடைய நன்மைகள் கிடைக்கும் என்று பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கற்றுத்தந்தாங்க. நீங்கள் உறங்குகின்ற பொழுது ஒரு குல்ஹுவல்லாஹ் சூறாவை சொல்லி நீங்கள் உறங்க தூங்குவீங்கன்னு சொன்னால் அந்த ஒரு குல்ஹுவல்லாவுக்கு மூணு பகுதியில் ஒரு பகுதி குர்ஆன் ஓதி நன்மை உங்களுக்கு கிடைக்கும் என்று பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கற்றுத்தந்தாங்க. அப்படிப்பட்ட சிறப்பு தான் ஒரு சூறா, ஒரு சின்ன சூறா பத்து ஜுசு ஓதக்கூடிய நன்மைகள் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அதை முதலாவது சிறப்பாக நமக்கு கற்றுத் தருகின்றார். இரண்டாவது, நம்முடைய பாவங்கள், எத்தனை பாவங்கள், ஐம்பது வருஷத்துடைய பாவங்கள் மன்னிக்கப்பட்டு விடும் என்று பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கற்றுத் தருகின்றார். அப்படிப்பட்ட சிறப்பான ஒரு ஐம்பது ஐம்பது வருஷத்துடைய பாவம், ஒருத்தர் குல்ஹுவல்லாஹ் சூரா ஓதிக்கொண்டே இருக்கின்றார்கள் சொன்னால் அவங்களுடைய ஐம்பது வருஷத்துடைய பாவமெல்லாம் மன்னிக்கப்படும் என்று ஹதீஸிலே குறிப்பிடுகின்றார்கள். மூணாவதாக அவங்களுக்கு அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா நாளை மறுமையிலே கேள்விக்கு இல்லாமல் சொர்க்கத்துக்கு போகக்கூடிய சிறப்பு அவங்களுக்கு கிடைக்கும் குல்ஹுவல்லாஹ் சூரா அதிகம் ஓதக்கூடியவங்களுக்கு. நாலாவது சிறப்பாக ஹுப்புல்லா, அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா அவங்களை அதிகமாக நேசிக்கின்றான். குல்ஹுவல்லாஹ் அதிகமாக ஓதிட்டே இருக்குன்னு சொன்னால் அல்லாஹ்வுடைய நேசம், அல்லாஹ்வுடைய நேசம் கிடைச்சிருச்சுன்னா அல்லாஹ்வுடைய பேர் உபகாரம், அது நம்ம அடையக்கூடிய பாக்கியத்தை கிடைக்குது. அப்படிப்பட்ட சிறப்பு தான் நாலாவது சிறப்பாக சொல்லி தருகின்றார். ஐந்தாவது சிறப்பு, அல்லாஹ்வுடைய ஹுப்பு கிடைச்சி விட்டது, அல்லாஹ் நேசமாக நம்மளை பார்த்துட்டோன்னு சொன்னால் நம்ம கேட்கக்கூடிய துவாவெல்லாம் கபூலாகப்படும் என்றும் பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கற்றுத்தந்ததாக இமாம் பெருமக்கள் ஹதீஸில் எழுதி நம்ம அவங்க குறிப்பிடுகின்றார்கள். துவா கபூலாக்கப்படும் அஞ்சாவது சிறப்பு. ஆறாவது சிறப்பு, அவங்களுக்கு துவாவெல்லாம் நம்ம கபூலாகக்கூடிய அந்த துவா மூலமாக எந்த வறுமையும் அவங்களுக்கு வராது. வறுமையை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஒழித்து விடுவார். குல்ஹுவல்லாஹ் சூரா அதிகமாக ஓதிட்டு இருந்தால் அவங்களுக்கு ஆறாவது சிறப்பு வறுமை வராது. ஏழாவது சிறப்பு, அவங்களுக்கு நம்ம மேலே நம்ம பார்த்தோம், மேலே பார்த்தோமே ஒரு வரலாறு, ஒரு நிகழ்ச்சி பார்த்தோமே, ஒரு சம்பவம் பார்த்தோமில்ல, மலக்குமார்கள் அதிகமாக நம்ம நம்முடைய ஜனாசா தொழில் கலந்து கொள்ளக்கூடிய சிறப்பு ஏழாவது சிறப்பாக இருக்குது. நம்முடைய மையத்துடைய இறந்த மௌத்தொழுக்கி எல்லா மலக்குமார்களும் நமக்கு அணி அணியாக வந்து தொழக்கூடிய பாக்கியம் அந்த ஏழாவது சிறப்பாக அதிகமான முறையை குல்ஹுவல்லாஹ் சூரா ஓதக்கூடிய அந்த மனிதர்களுக்கு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா வழங்குவார். எட்டாவது சிறப்பு, கபருடைய தண்டனையை விட்டு அல்லாஹ் பாதுகாப்பு செய்வார். ஒன்பதாவது சிறப்பு, அல்லாஹ் ஜல்லஷானு தஆலா அந்த சுவனத்திலே அவங்களுக்கு அழகிய வீட்டை ஒன்று கட்டி கொடுப்பான். அழகான வீடு அவங்களுக்கு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொர்க்கத்திலே வழங்குவான் என்றும் ஹதீஸிலே இமாம் பெருமக்கள் சொல்கின்றார்கள். பத்தாவது சிறப்பு, அல்லாஹ் ஜல்லஷானு தஆலா அவங்களுக்கு ஈமானை அதிகப்படுத்துவான். ஈமான் அதிகப்படுத்தினால அதிகமான நன்மைகள் செய்வதற்கு அது காரணமாகும். அதிகமான முறையிலே குல்ஹுவல்லாஹ் சூரா ஓதக்கூடிய அந்த நபர்களுக்கு. பதினொன்றாவது, அல்லாஹ் ஜல்லஷானு தஆலா அந்த குரு அந்த அல்லாஹ் ஜல்லஷானுடைய உப்பு அவனுடைய பரக்கத்து மூலமாக அண்டை வீட்டாருடைய நட்பும் அவனுக்கு கிடைத்துவிடும் என்று பதினொன்றாவது சிறப்பாக சொல்கின்றார்கள். பன்னிரெண்டாவது சிறப்பாக அல்லாஹ் ஜல்லஷானு தஆலா சொர்க்கத்திலே எந்த வாசல் வழியாகவும் அந்த நபர் நுழைய நுழைய முடியும், நுழையலாம் என்றும் பன்னிரெண்டாவது சிறப்பாக நமக்கு சொல்லித் தருகின்றார்கள். பதிமூணாவது சிறப்பாக அல்லாஹ் ஜல்லஷானு தஆலா அந்த மனிதர் சொர்க்கத்திலே கண்ணியமான முறையிலே அந்த மனிதரை வைத்துக் கொள்ளுவான், கண்ணியப்படுத்திக் கொள்வான். சொர்க்கத்திலே இவரை மிகப்பெரிய கண்ணியமான ஒரு மனிதராக அல்லாஹ் கருதப்படுவான். அப்படிப்பட்ட சிறப்பு அல்லாஹ் ஜல்லஷானு தஆலா பதிமூணாவது சிறப்பாக குல்ஹுவல்லாஹ் அதிகம் ஓதக்கூடிய நபர்களுக்கு அல்லாஹ் வழங்குகிறான். பதினாலாவது சிறப்பாக சிராத்து முஸ்தகீம் பாலத்தில் மின்னல் வேகத்தில் கடக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அந்த சிறப்பை வழங்குவான், குல் ஹுவல்லாஹ் சூரா அதிகமாக ஓதக்கூடியவங்களுக்கு. பதினைந்தாவது சிறப்பாக குல் ஹுவல்லாஹ் சூறாவை யார் அதிகமாக ஓதுகின்றார்களோ அவங்களுக்கு மௌத்துடைய சக்கராத்துடைய வேதனை லேசாக்கப்படும் என்று நமது இமா இமாம் பெருமக்கள் ஹதீசுகளை குறிப்பிடுகின்றார்கள். பதினஞ்சு பதினாறாவது காலையிலே மூணு தடவை மாலையிலே மூணு தடவை சொன்னால் அழகான முறையில் அல்லாஹுடைய பாதுகாப்பு, சிகரு செய்வனை சூனியம் போன்ற எல்லா விதமான உலகத்தினுடைய நோய்களை விட்டும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவங்களுக்கு முழுமையான பாதுகாப்பை தரும். காலையில் எழுந்திரிச்ச உடனே மூணு தடவை குல்ஹுவல்லாஹ் சூரா ஓதுவது, படுக்க போகும்போது மூணு தடவை சூரா குல்ஹுவல்லாஹ் சூரா ஓதுனா அல்லாஹ்வுடைய முழு பாதுகாப்பு அவனுக்கு கிடைத்துவிடும். அத்தனையும் நம்ம செஞ்சிட்டோம். ஏராளமான சிறப்பு. கடைசியில பதினேழாவது சிறப்பாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம்முடைய நம்மெல்லாம் எதிர்பார்க்கக்கூடிய பரக்கத்தான வாழ்க்கை தருகின்றான். அந்த குல்ஹுவல்லாஹ் சூரா ஓதுனால நமக்கு அவ்வளோ வாசல் திறக்கப்பட்ட நிலையிலே நம்முடைய வாழ்க்கை பரக்கத்தாக அல்லாஹ் சுப்ஹானஹு தந்து விடுகிறான். அப்படிப்பட்ட சிறப்பான ஒரு சூரா, அனைவரும் ஓதக்கூடிய சூரா, அனைவருக்கும் தெரிந்த சூரா. நம்ம பாராமுகாமல் இருக்காம நம்ம இருக்கக்கூடிய நேரங்களில் வீணாக்காம நல்ல முறையில் ஒதுவோடு இருந்து கொண்டு அதிக அதிகம் இஹ்லாஸான சூறாவை குல்ஹுவல்லாஹ் சூறாவை அதிகம் ஓதி இவ்வளோ நற்பாக்கியங்களை அடையக்கூடிய மிகப்பெரிய இம்மை மெருமை வெற்ற வெற்றி பெறக்கூடிய வாழ்க்கை வல்லோர் அல்லாஹ் நம் அனைவருக்கும் தந்த அருள் புரிவானாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். வ ஆஹிரு தவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.